100 பேர்த்துக்கு இவர் புதுசாக இளைஞர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தாருன்னா நீண்ட நெடுங்காலமாக அவர் கூடயே பயணிக்கிறவங்க 14, 15 வருஷமாக அவர் கூட பயணிக்கிறாங்க. நிறைய பொருளாதாரத்தையும் செலவு பண்ணியிருக்காங்க, வாழ்வாதாரத்தையும் தொலைச்சிட்டுலாம் இருக்காங்க. அவங்களுக்கு இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஏன்னா 100 பேர் இப்படி போயிடுச்சுன்னா ஏற்கனவே 234 தொகுதியில் வந்து பாதி தான் வந்து ஜென்ஸு, பாதி வந்து லேடிஸு. அப்போ பாதி லேடிஸ்லேயும் இளைஞர்களை போடுறாரோன்னு தெரியலை. அப்படின்னு போட்டால் அதில் ஒரு 50 இளைஞர்கள், இங்கே ஒரு 50 இளைஞர்கள் போடலாம். அப்படி எப்படி போட்டாலுமே குறைஞ்சி போய் ரொம்ப குறைஞ்சி போயிடும். பழைய ஆட்கள்லாம் வந்து மனசு உடஞ்சி போயிடுவாங்க இல்லையா? பட் இப்போ ஏற்கனவே வந்து தொகுதி வாரியாக அவரே வந்து பிரித்து இப்போ எல்லாம் நிறைய பேர் வேலை பார்க்க வேற வச்சுருக்காரு. ஒவ்வொரு தொகுதியும் நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு. அன்னைக்கு நம்ம இவர் கூட டைரக்டர் நம்ம களஞ்சியம் கூட அன்னைக்கு என்கிட்ட சொன்னார், என்னை வந்து இந்த இதை போட்டிருக்காரு 1000 விளக்கு தொகுதிக்கு, இங்கே ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்கே தான் நான் போய் பார்த்துக்கிறேன், டெய்லி போகிறேன் அப்படின்னாரு.